முதலில் நான் நன்றி சொல்ல வேண்டும். நண்பர்களே, உள்ளூர் மேடைகளில் நான் என்னுடைய 10 வயதிலிருந்தே பேசி வருகிறேன். ஆனால் முரசொலியில் அதிகாரப்பூர்வ பேச்சாளராக நாம் களம் காண்கிற முதல் மேடை சென்னை கிழக்கு மாவட்ட மேடை. இந்த வாய்ப்பை எங்களுக்கு வழங்கிய திராவிட மாடல் நாயகர் தலைவர் தளபதி அவர்களுக்கும், நாளைய தமிழகத்தை வழிநடத்தப் போகிற இளைஞர்களின் எழுச்சி நாயகன் அண்ணன் உதயநிதி அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு பேச்சாளருக்கு எது அடையாளம்? அவன் பேச வேண்டும். பேச வேண்டும் என்றால் அவன் மேடையில் பேச வேண்டும். மேடையில் பேச வேண்டும் என்றால் பேசி பேசி வளர்ந்த இயக்கமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் பேச வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் பேச வேண்டும் என்றால் சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் பேச வேண்டும். சென்னை திராவிட முன்னேற்ற கழகத்தின் மேடையில் பேச வேண்டும் என்றால் அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஏற்பாடு செய்கிற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேச வேண்டும். அண்ணன் சேகர் பாபு அவர்கள் ஏற்பாடு செய்கிற நிகழ்ச்சியில் பேசாத பேச்சாளர்களே இல்லை, பேசாதவர்கள் பேச்சாளர்களே இல்லை என்கின்ற வரலாற்று சிறப்பை உருவாக்கி தந்து எங்களுக்கு இந்த வாய்ப்பை நல்கி கொண்டிருக்கிற அண்ணன் சேகர் பாபு அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பெரியாரிய மாணவர். ஆனால் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு பக்தர்கள் உரிமையை வளர்ப்போம். இதிலிருந்தே நீங்கள் புரிந்து கொள்ளலாம், இந்த இயக்கம் தந்தை பெரியார் திராவிடம் என்பது கடவுளுக்கு எதிரானவர்கள் அல்ல, கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு எதிரானவர்கள் அல்ல. இந்த நாட்டில் ஏதோ ஒரு மூனையில் ஏதோ ஒரு சந்து பொந்தில் கடவுள் நம்பிக்கையாளர்களுக்கு பிரச்சனை என்றாலும் முதலில் குரல் கொடுக்கக்கூடிய ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்பதற்கு எனக்கு வழங்கப்பட்டிருக்கிற தலைப்பு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு. திராவிட இயக்கம் தோன்றியதால் தான் நண்பர்களே பக்தியில் கூட அறிவார்ந்த செயல்களை புகுத்த நேரிட்டது. ஒரு சம்பவத்தை நினைவுபடுத்துகிறேன். சமூக வலைதளங்களில் ஒரு காணொளி பரப்பப்பட்டது. வடநாட்டிலே ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி மேடை அமைத்திருக்கிறார்கள். அந்த மேடையினுடைய பதாகையில் சிவன் உருவம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அங்கே ஒரு இசை நிகழ்த்தப்படுகிறது. அந்த இசைக்கேற்றவாறு ஒரு பெண் மேடை ஏறி ஆபாச நடனத்தை ஆடுகிறார். பக்கத்திலே அந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கிற என்னுடைய நண்பன் கேட்டான், தமிழ்நாட்டிலே ஆன்மீகத்தின் பெயராலே இப்படி ஒரு ஆபாச நடனம் நடந்தால் அந்த இடமே கலேபரமாகி இருக்குமே, ஆனால் வடநாட்டிலே அதை கொண்டாடி தீர்க்கிறார்களே என்று என் நண்பன் கேட்டபொழுது நான் சொன்னேன், தமிழ்நாட்டுக்கு கிடைத்த தந்தை பெரியாரை போல வடநாட்டிலே ஒரு தலைவன் கிடைக்கவில்லை, அதுதான் காரணம் என்று சொன்னேன். நண்பர்களே, பக்தர்கள் உரிமையை எப்படி வளர்த்துக் கொண்டிருக்கிறோம்? தலைவர் தளபதியினுடைய தொலைநோக்கு பார்வையை பாருங்கள். பக்தர்கள் உரிமையை வளர்ப்பதற்கு இறை தொண்டராக இருக்கிற அண்ணன் சேகர் பாபுவையே அந்த துறையினுடைய அமைச்சராக பணியமர்த்தி இருக்கிறாரே, இதைவிட வேறு என்ன சாதனை படைத்து விட முடியும்? சில எடுத்துக்காட்டுகளை சொல்லுகிறேன். நான் பெரியாரிய மாணவராக இருந்தாலும் ஒரு ஆன்மீக கதை. திருத்தணி முருகன் மலை மீது எழுந்தருளி இருக்கிறார். கீழே அடிவாரத்திலே வாழைப்பழ கடை இருக்கிறது. அந்த கடையினுடைய உரிமையாளருக்கு நாள்தோறும் என்ன பணி தெரியுமா? தன்னுடைய கடையிலே இருக்கிற வாழைப்பழ கூடையை ஒவ்வொரு நாளும் திருத்தணி முருகனுக்கு படையல் செய்துவிட வேண்டும் என்று அவருடைய நம்பிக்கை. தன்னுடைய உதவியாளரிடத்திலே அந்த கூடையை கொடுத்து ஒவ்வொரு நாளும் அவர் மலை மீது ஏறி வருவார். ஒரு நாள் உதவியாளருக்கு களைப்பாகிவிட்டது, சோர்வாகிவிட்டது, பசி எடுத்து விட்டது. அந்த கூடையில் இருக்கிற 2 வாழைப்பழங்களை சாப்பிட்டு விட்டு மீதி இருக்கிற வாழைப்பழத்தை திருத்தணி முருகனுக்கு படையலிடுகிறார். கீழே வந்து மனம் தளராமல் தன்னுடைய உரிமையாளரிடத்திலே, ஐயா, மலை மீது ஏறுகிற பொழுது எனக்கு பசி எடுத்து விட்டது, நான் 2 வாழைப்பழங்களை சாப்பிட்டு விட்டேன் என்று சொன்ன பொழுது அந்த உரிமையாளர் உதவியாளரை கடிந்து கொண்டார். இரவு கனவில் முருகன் அந்த உரிமையாளருடைய கனவிலே வருகிறார். அந்த இறைவன் சொன்னார், எனக்கு இன்றைக்கு நீ 2 வாழைப்பழங்களை தந்தாய், அதுதான் என் மனதுக்கு நிறைவாக இருக்கிறது என்று சொன்னார். சொல்ல வருகிற செய்தி, ஒரு ஏழைக்கு உணவளிப்பது என்பது இறைவனுக்கே உணவளிப்பது என்பது. அதை அண்ணன் சேகர் பாபு உணர்ந்து கொண்டார். தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை எனில் இந்த ஜனகத்தினை அழித்திடுவோம் என்று பாரதி சொன்னானே, அதை அண்ணன் சேகர் பாபு உணர்ந்து கொண்டார். அதனால் தான் தமிழ்நாட்டில் இருக்கிற 756 திருக்கோயில்களில் இன்றைக்கு அன்னதானம் நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்கின்ற பெரியாருடைய அண்ணாவினுடைய தத்துவத்தை அவர் நிறைவேற்றி காட்டிக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால், பக்தர்களுடைய உரிமையை திராவிட முன்னேற்ற கழகம் வளர்த்துக் கொண்டுதானே இருக்கிறது. நண்பர்களே, பெரியார் சொன்னார், 1970களில் அவருடைய இறுதி பேருரையில் சொன்னார், சாதி என்கின்ற பாம்பு அங்கே சென்றது விரட்டினேன், இங்கே சென்றது விரட்டினேன், ஆனால் அது பயந்து இன்றைக்கு கோயில் கருவறைக்குள் சென்று கொண்டிருக்கிறது. அதை நீக்க வேண்டும் என்றால் அதற்குத்தான் அனைத்து சாதியினரும் அர்ச்சராகக்கூடிய திட்டத்தை கொண்டு வர வேண்டும். அது என்னுடைய நெஞ்சில் தைத்த முள் என்று சொன்னார். தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்பேற்ற பொழுது பெரியார் மறைவுக்கு முன்பாக எப்படியாவது இந்த திட்டத்தை நிறைவேற்றிவிட வேண்டும் என்று 1970 சட்டமன்றத்தில் தீர்மானம் போட்டார். ஆனால் பார்ப்பனியத்தின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள் உச்சநீதிமன்றத்தை நாடி அதற்கு இடைக்கால தடை விதித்தார்கள். ஆட்சி எப்பொழுதெல்லாம் வருகிறதோ அப்பொழுதெல்லாம் கலைஞர் போராடினார். தந்தை 10 அடி பாய்ந்தால் தனையன் 16 அடி பாய்வார். தலைவர் தளபதி ஆட்சி பொறுப்பேற்ற சில நாட்களில் அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்கின்ற ஒரு மிகப்பெரிய திட்டத்தை இந்த நாட்டிலே கொண்டு வந்தார். சுலோச்சனா என்கின்ற பெண் ஓதுவார் உட்பட பல ஆகம விதிப்படி பயிற்சி பெற்ற பல சாதியினர் இன்றைக்கு கோயில்களில் அர்ச்சனை செய்து கொண்டிருக்கிறார்கள். நமச்சிவாய வாழ்க, நாதம்தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க என்று இன்றைக்கு தமிழிலே ஓதிக்கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த சாதனையை படைத்தவர் தலைவர் தளபதியும் அண்ணன் சேகர் பாபு அவர்களும். எண்ணி பாருங்கள், எவ்வளவு சிறந்த திட்டம். தமிழ் கருவறைக்குள் செல்லக்கூடாது என்கின்ற ஒரு நிலை இருந்தது இந்த நாட்டில். என்ன சொன்னார்கள்? திருமழிசை ஆழ்வாரை பற்றி நீங்கள் படித்திருப்பீர்கள். நான் ஒரு தமிழ் இலக்கியம் படித்த மாணவன், உங்களுக்கு நினைவுபடுத்துகிறேன். திருமழிசை ஆழ்வாருடைய சீடன் கணிக்கண்ணன், அவர் பல்லவ மன்னன் கணிக்கண்ணனை அழைத்து, கணிக்கண்ணா, என்னை நீ பாடி என்னை இளமையாக்க வேண்டும் என்று பல்லவ மன்னன் கேட்டான். ஆனால் கணிக்கண்ணன் மன்னனிடத்தில் என்ன சொன்னான் தெரியுமா? நான் நாராயணனை தவிர எந்த நரனையும் பாட மாட்டேன் என்று சொன்னான். அரசன் கோபித்துக் கொண்டான். இந்த நகரை விட்டு நீ வெளியேற வேண்டும் என்று உத்தரவிட்டான். கணிக்கண்ணன் போகின்றான். சீடனே போய்விட்டான், இனி எனக்கென்ன வேலை என்று திருமழிசை ஆழ்வாரும் உடன் செல்லுகிறார். அப்பொழுது ஒரு பாடல் பாடுகிறார். கணிக்கண்ணன் போகின்றான், காமரு பூங்கச்சி மணிவண்ணானி கிடக்க வேண்டா என்று. அந்த இடத்திலே இருந்த பெருமாள் திருமழிசை ஆழ்வாரோடு புறப்படுகிறார். இதை அறிந்த பல்லவ மன்னன் அடுத்த நாள் வருத்தமுற்று, கணிக்கண்ணா, நான் தவறு செய்து விட்டேன், மீண்டும் என் நகருக்கு நீ வர வேண்டும் என்று சொல்லுகிறார். கணிக்கண்ணன் வருகிறார், திருமழிசை ஆழ்வார் வருகிறார். கணிக்கண்ணன் போக்கொழிந்தான், காமரு பூங்கச்சி மணிவண்ணானி கிடக்க வேண்டா என்று தமிழில் பாடியதால் பெருமாள் மீண்டும் அந்த இடத்திலே வந்தால் தமிழில் பாடியதால் தான் இறைவனே வந்துவிட்டார். நண்பர்களே, பைந்தமிழ் பின் சென்ற அந்த பெருமாளுக்குத்தான் சொன்ன வண்ணம் செய்த பெருமாள் என்று பெயர். காரணம், சொல்ல வருகிற செய்தி, கடவுளுக்கே தமிழ்தான் பிடித்திருக்கிறது. அதனால் கருவறைக்குள் தமிழை கொண்டு வந்த மகான் தான் இன்றைக்கு நம்முடைய முன்னால் அமர்ந்திருக்கிற அண்ணன் சேகர் பாபு அவர்கள். நான் கூட கவிதை எழுதினேன், தாய்மொழியாம் தமிழ் இருந்தது கருவறைக்கு வெளியே, ஆனால் தளபதியால் தமிழ் வந்தது தமிழ் கோயில் கருவறைக்கும் என்று சொன்னேன் என்று சொன்னால் அந்த அளவுக்கு தமிழை இந்த இடத்திலே புகுத்தியவர்கள் இவர்கள் தான் நண்பர்களே. அப்படிப்பட்ட பக்தர் உரிமையை இன்றைக்கு வளர்த்திருக்கிறார்கள். ஒரே ஒரு செய்தி சொல்லுகிறேன், பூஜைகள் அற்று புனஸ்காரங்கள் அற்று பல கோயில்கள் தமிழ்நாட்டிலே இருந்தது. ஆனால் அண்ணன் சேகர் பாபு அவர்களும் நம்முடைய தலைவர் தளபதி அவர்களும் சிந்தித்தார்கள், அந்த கோயில்களில் ஒரு கால பூஜையாவது ஒரு நாளைக்கு போட வேண்டும் என்று சொல்லி 15,000 திருக்கோயில்களுக்கு தமிழ்நாட்டிலே இன்றைக்கு ஒரு கால பூஜை நடந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் இறைவனையே புதுப்பித்த மகான்கள் நம்முடைய தலைவர் தளபதியும் நம்முடைய அண்ணன் சேகர் பாபு அவர்களும். நிறைவாக இப்படி சொல்லுகிறேன், கோயில்களை இடிப்பது ஆரிய மாடல், அந்த கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்வது திராவிட மாடல். உயர்வு தாழ்வு கற்பிப்பது ஆரிய மாடல், எல்லாரும் சமம், எல்லோருக்கும் எல்லாம் என்கின்ற சமத்துவத்தை சொல்வது திராவிட மாடல். அந்த திராவிட மாடலுடைய நாயகர் தான் நம்முடைய அண்ணன் தளபதி அவர்கள். ஒரு செய்தி சொல்லட்டுமா? அண்ணன் சேகர் பாபு அவர்களை பார்த்து கேட்கிறார்கள், என்ன ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அமைச்சர் காவி வேட்டி கட்டி கொண்டிருக்கிறாரே என்று கேட்கிறார்கள். அவர்களுக்கெல்லாம் சொல்வேன், அண்ணன் சேகர் பாபு அவர்களே, நீங்கள் நாள்தோறும் காவி வேட்டியை கட்டுங்கள். அந்த காவி நிறத்தை வைத்துக் கொண்டு போலி முகங்களாக திரிந்து கொண்டிருக்கிற அவர்களுடைய முகத்திரையை கிழிப்பதற்கு உண்மையான இணைத்தொண்டராக இருக்கக்கூடிய நீங்கள் காவி நிறம் கட்டியாக வேண்டும். அண்ணன் சபாபதி மோகன் அவர்களே, அண்ணன் சேகர் பாபு அவர்களே, அண்ணன் தமிழன் பிரசன்னா அவர்களே, போய் தளபதியிடம் சொல்லுங்கள், இதோ இளைய பட்டாளம் உங்களை நோக்கி புறப்பட்டு விட்டது. நாங்கள் 14 வயதில் டூயட் பாடிக்கொண்டிருக்கிற நடிகர்களின் பின்னால் செல்பவர்கள் அல்ல. 14 வயதில் ஓடி வந்த இந்தி பெண்ணே கேள், நீ தேடி வந்த கோழையுள்ள நாடு இதுவல்ல என்று சொன்ன தலைவரின் பின்னால் செல்பவர்கள். திருமண வயதில் இல்லறத்தை அனுபவித்த நடிகர்களின் பின்னால் செல்பவர்கள் அல்ல. திருமண வயதில் மிசா என்கின்ற கொடிய சட்டத்தை அனுபவித்த தலைவர் தளபதியின் பின்னால் செல்பவர்கள். இதோ புறப்பட்டு விட்டோம், திராவிடத்தால் விழுந்தோம் என்று சொல்ல வருகிறவர்களுக்கு திராவிடத்தால் எழுந்தோம், திராவிடத்தால் தான் எழுந்தோம் என்று சொல்லுவதற்காக நன்றி, வணக்கம்.